ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியாக கோழி அவரை பொரியல் செய்ய போகிறோம். காம்பை நீக்கிட்டு நல்லா அலசிட்டு தண்ணி வடிய வச்சு பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க.
சப்ஸ்கிரைபர் ஜெகதீசன்கிறவர் வெஜ் ரெசிபீஸ்லாம் போட சொன்னார். நம்ம சேனலில் நிறைய வெஜ் ரெசிபீஸ் ஏற்கனவே இருக்குது.
பொரியலுக்கு வந்து 1 டீஸ்பூன் மல்லி, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 மிளகாய் வத்தல், ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து லேசாக வறுத்துக்கோங்க. இந்த மசாலா சேர்க்கும்போது சூப்பராக இருக்குங்க இந்த பொரியல். வறுத்ததை நல்லா நைஸாக பொடிச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு 2 to 3 table spoon வேர்க்கடலைங்க. அதை தோல் நீக்கி, வறுத்த வேர்க்கடலை தான் என்கிட்ட இருந்துச்சு, தோல் நீக்கி தோலை ஊதி விட்டுட்டு அதையும் நான் பொடிச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ மசாலா பொடிச்சாச்சு. இப்போ அடுத்து வேர்க்கடலை பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு 2 to 3 teaspoon எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தப்பருப்பு தலா அரை அரை டீஸ்பூன், 2 மிளகாய் வத்தல், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வேணும்னா கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம், அல்லது பூண்டு தட்டி போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். நான் பெருங்காயம் சேர்த்து அப்புறம் வந்து நறுக்குன கோழி அவரை பொரியல், அவரைக்காய் நல்ல பஞ்சு மாதிரி அவரைங்க சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கு உப்பும் சேர்த்து நல்லா பிரட்டி விட்டுட்டேன். அவரைக்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு போல் பிரட்டி உப்பு மஞ்சள் தூள்லாம் காயில் எல்லா இடத்துலையும் படணும். மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே பிரட்டிக்கோங்க. மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து தரங்க. அப்படியே தண்ணிலாம் வற்றி காய் வெந்து வரும். அப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அந்த மசாலா பொடி, அதாவது பொரியல் மசாலா பொடி, மல்லி, சீரகம், சோம்பு, வத்தல், கருவேப்பிலை போட்டு பொடிச்சோம்ல, அதை சேர்த்து பிரட்டி விட்டு அப்புறம் பொடிச்சு வச்ச வேர்க்கடலை ஒரு 2 to 3 table spoon உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்க வேர்க்கடலை சேர்த்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலும் சேர்த்து அப்படி ஒரு சுவையாக இருக்குங்க. பெரட்டோ பெரட்டுன்னு பெரட்டணும். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கக்கூடாது. ஏன்னா வேர்க்கடலை பொடி சேர்த்துருக்கோம்ல. சிம்மில் வச்சு நல்லா பெரட்டி புட்டு மாதிரி இருக்குங்க இந்த பொரியல். சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த கோழி அவரை பொரியல். நீங்களும் செய்து பாருங்கள். சோறு சுட சுட வடிச்சிட்ருக்கேன். நான் அன்றைக்கி வந்து முள்ளங்கி சாம்பார் ஈஸியாக டேஸ்டியாக வச்ச முள்ளங்கி சாம்பார் கூட பரிமாறினேன். சிக்கன் ஃப்ரையும் வச்சேன். அது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும், ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்கிறத ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். மறுநாள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த பாக்ஸில் இருக்கிறத. ரைஸ் சூடாக வடித்தாச்சு. நான் ஈஸியாக டேஸ்டியாக ஒரு முள்ளங்கி சாம்பார் செய்தேன். அதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பூண்டு முள்ளங்கி சாம்பார் இருக்குது, அதையும் பாருங்கள்.
Thanks for your support friends.